25வது கேள்வியில மொத்தம் 11 பாயிண்ட்ஸ் இருக்குங்க. அந்த 11 பாயிண்ட்ஸ்ல 5 பாயிண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா collinear points இருக்கு. அதாவது ஒரே நேர்கோட்டில் இருக்குது 5 பாயிண்ட்ஸ். மொத்தம் 11 பாயிண்ட்ஸ் இருக்கு. அதுல 5 பாயிண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரே லைன்லயே நின்று இருக்குது. Right, find the number of triangles. Okay, so triangles போகிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல ஓகே ட்ரையாங்கிளே நம்ம போட்டுருவோம். ரைட், ட்ரையாங்கிள்ஸ்க்கு கேட்டிருந்திருக்காங்க. ரைட், எப்படி எழுதணுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இதனுடைய ஃபார்முலா நோட் பண்ணிக்கோங்க. NCR இது வரைக்கும் நம்ம பார்த்த ஃபார்முலா கரெக்டா? NCR அப்படிங்கிறது தானே இது வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் கேள்வியிலேருந்து பார்த்துட்டு இருக்க ஃபார்முலா. ரைட், இந்த கொலினியர் பாயிண்ட்டுக்காக மட்டும் இதுல இன்னொரு எக்ஸ்ட்ரா என்ன ஆக போகுது அப்படின்னா மைனஸ் MCRன்னு ஒன்று வருதுங்க ஃபார்முலால. ரைட், இந்த ஃபார்முலா மட்டும் கவனிச்சுக்கோங்க. ஃபார்முலா தெரிஞ்சாதான் அதுக்கு ஆன்சர் பண்ணவே முடியுங்க. நீங்க 11 பாயிண்ட்டை வச்சு பார்த்து லைன் பார்த்தெல்லாம் ஃபார்ம் பண்ணுங்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. ஒருவேளை ஒரு 40 பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா 40 பாயிண்ட்டை முதல்ல நம்மளால வைக்கவே முடியாது. Clear? Okay, so NCR minus MCR. இதில் என் அப்படிங்கிறது நம்பர் ஆஃப் பாயிண்ட்ஸுங்க, ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆர் அப்படிங்கிறது ட்ரையாங்கிள் கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஒரு ட்ரையாங்கிளுக்கு எத்தனை பாயிண்ட்ஸ் தேவையோ அதை யூஸ் பண்ண போகிறோம். ஒருவேளை கேள்வி குவாட்ரிலேட்டரல் நாற்கரம்னு இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாற்கரம் உருவாக்குறதுக்கு எத்தனை பாயிண்ட்ஸ் தேவையோ அதை யூஸ் பண்ண போகிறோம். ஒருவேளை ஸ்ட்ரைட் லைன் ஒரு நேர்கோடுன்னு கேட்டிருந்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு எத்தனை பாயிண்ட்ஸ் தேவையோ அது ஆரோடைய வேல்யூவாக யூஸ் பண்ணிருக்கோம். ரைட், இதில் எம்ங்கிறது என்னன்னா ரைட் collinear points எத்தனைங்கிறது தான் எம்முடைய வேல்யூ. ரைட், ஒரே நேர்கோட்டில் அமைந்த புள்ளிகளுடைய எண்ணிக்கையை தான் எம் ஆக யூஸ் பண்ண போகிறோம். அவ்வளோதான் விஷயங்க. ஆர் எப்பயும் போல யூஸ் பண்ணுற அதே ஆர் தான். ஆன்சர் பண்ணிடலாமா? ரைட், அப்போ ஆன்சர் பண்ணலாம். மொத்தம் 11 பாயிண்ட்ஸ் இருக்குங்க. 11C ஒரு ட்ரையாங்கிள் முக்கோணம்னு சொல்லியிருக்காங்க. முக்கோணத்துக்கு 3 புள்ளி வேணுங்க. 11C3 minus right collinear points வந்து அதாவது ஒரே நேர்கோட்டில் அமைந்த புள்ளிகள் வந்து 5 இருக்கு. எம்முடைய வேல்யூ 5, அதே C3. Right, MCRன்னு ஒரு டேர்மை யூஸ் பண்றோம். அதுல எம் உடைய வேல்யூ எதுன்னா நம்பர் ஆஃப் collinear points. ரைட், எல்லாருக்கும் புரிஞ்சுங்களா? ரைட், இப்போ ஆன்சர் பண்ணிடலாமா? ரைட், 11C3 அப்படிங்கிறத 11 into 10 into 9 divided by 1 into 2 into 3 minus 5C3 அப்படிங்கிறத 5 into 4 into 3 divided by 1 into 2 into 3. Right, இங்கே கேன்சல் பண்ணேன் அப்படின்னா 3ஆல் இதை கேன்சல் பண்ணேன் அப்படின்னா 3 டைம்ஸ், 2ஆல் இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 5 times. 5 into 3 15, 15 into 11 165 minus இந்த 2ஐயும் இதையும் கேன்சல் பண்ணிடலாம். 2 times 3 3 cancel பண்ணிடலாம். 5 2s are 10. Right, 165 minus 10 155 அப்படிங்கிறது answer. Answer option B. 155 triangles வந்து நம்மளால ஃபார்ம் பண்ண முடியுங்க. 11 பாயிண்ட்ஸ், அதில் 5 பாயிண்ட்ஸ் collinear பாயிண்ட்ஸாக இருக்கும் பொழுது நம்மளால 155 முக்கோணங்களை உருவாக்க முடியும். ரைட், யோசிச்சு பாருங்க, அந்த முக்கோணங்களை நம்மளால புள்ளி வச்சு 155 முக்கோணங்களை நம்மளால சொல்ல முடியுமா? வாய்ப்பே இல்லை. அதுக்காக தான் இந்த ஃபார்மேட்டை தெரிஞ்சிருக்கும். இப்போ இதே கேள்வி நாற்கரமா இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் எழுதி மட்டும் காமிக்கிறேன். ரைட், இதே கேள்வி நாற்கரமாக இருந்துச்சு, ரைட், ஒரு குவாட்ரிலேட்டரல ஃபார்ம் பண்ணணும்னு கேட்குறாங்க அப்படின்னா அதே ஃபார்முலாங்க.
NCR minus MCR, என்னுடைய வேல்யூ 11 பாயிண்ட்ஸ் C, right? ஒரு குவாட்ரிலேட்டரல் நாற்கரத்துக்கு 4 புள்ளி தேவை. அப்போ ஆரோடைய வேல்யூ 4 மைனஸ் எம் அப்படிங்கிறது collinear points count. Collinear points வந்து 5 இருக்கு, 5C4. எல்லாருக்கும் புரியுதா? ஒரு வேளை நம்மளுடைய கேள்வி ஒரு நாற்கரத்தை எத்தனை நாற்கரங்களை உருவாக்க முடியும், எத்தனை குவாட்ரிலேட்டரல்ஸை ஃபார்ம் பண்ண முடியும்னு கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த ஃபார்மேட்ல ஆன்சர் பண்ணியிருப்போம். இதுல ஸ்ட்ரைட் லைனுக்கு மட்டும் கொஞ்சம் ஃபார்முலா சேஞ்ச் ஆகுது, ஒரே ஒரு இடம் மட்டும் தான், அது கவனிச்சிடலாமா? ரைட், ஸ்ட்ரைட் லைனுக்கு என்ன ஃபார்முலா சேஞ்ச் ஆகுது அப்படின்னா இந்த ஃபார்முலா கூட எக்ஸ்ட்ரா ஒரு டேர்ம் சேர்ந்து வருதுங்க. என்னன்னா NCR minus MCR plus 1 அப்படிங்கிறது மட்டும் சேர்ந்து வருது. எதுக்கு? ஸ்ட்ரைட் லைனுக்கு மட்டும். அதுவும் ஸ்ட்ரைட் லைன்ல collinear points இருக்கக்கூடியதுக்கு மட்டும் தான். ஆக்சுவலாக கொலினியர் பாயிண்ட் இருக்கிறதுக்கு தான் எம்சிஆர்ங்கிற டேர்மே யூஸ் பண்ண போறோம். அங்கே ஸ்ட்ரைட் லைனுக்கான ஃபார்முலால மட்டும் +1 இருக்குங்க. ரைட், ஒரு குவாட்ரிலேட்டர்லையோ இல்லாட்டி ஒரு ட்ரையாங்கிள்லையோ நாற்கரத்துலையோ முக்கோணத்துலையோ வந்துட்டு ஃபார்முலா எம் +1ங்கிறது இருக்காது. இதில் மட்டும்தான் +1 இருக்குங்க, ஸ்ட்ரைட் லைன்ல மட்டும்தான். ரைட், இப்போ ஓவராலாக இப்போ நம்ம பேசின விஷயங்களை எல்லாத்தையும் ஒரு முறை நான் ரீகால் பண்ணிடுறேங்க, நல்லா ப்ராப்பராக கவனிங்க. ரைட், இப்போ இந்த collinear non collinear full கான்செப்டையும் நான் இன்னொரு முறை சொல்லிடுறேன் நான். அதாவது நான் கொலினியர் அப்படிங்கிற பொறுத்த வரைக்குங்க புதுசாக எதுவுமே கிடையாது. நான் கொலினியர் பொறுத்த வரைக்கும், ரைட், நான் இது எல்லாத்துலேயுமே இதை எழுதி காமிச்சிடுறேன். நான் கொலினியர் பொறுத்த வரைக்கும் ஒரே நேர்கோட்டில் அமையாத புள்ளிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15 புள்ளி இருக்கு அப்படின்னா, ரைட், இதை வச்சு எத்தனை முக்கோணங்கள் உருவாக்க முடியும் அப்படின்னா எத்தனை ஸ்ட்ரைட் லைன் வர உருவாக்க முடியும் அப்படின்னா 15C2ன்னு எழுதலாம். எத்தனை முக்கோணங்கள் அப்படின்னா 15C3ன்னு எழுதலாம். எத்தனை நாற்கரங்கள் அப்படின்னா 15C4 எழுதலாம். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். நான் எல்லா பாசிபிளும் இந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணேன். இதே கொலினியர் வர மாதிரி பார்க்குறோம். கொலினியர் வர மாதிரி, ரைட், 15 பாயிண்ட்ஸ் இருக்கு. அந்த 15 பாயிண்ட்ஸ்ல, ரைட், ஒரு 5 பாயிண்ட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொலினியர் பாயிண்ட்ஸா இருக்கு. ரைட், மொத்தம் 15 புள்ளிகள் இருக்குங்க. அதுல 5 புள்ளிகள் வந்து ஒரே நேர்கோட்டில் அமைச்ச மாதிரி இருக்கு. இப்போ நம்ம பேசின எல்லாத்துக்கும் மறுபடியும் பேசலாமா? ரைட், எத்தனை ஸ்ட்ரைட் லைன் ஃபார்ம் பண்ண முடியும்? ரைட், ஃபார்முலா எழுதி நான் எழுதுறேன். NCR minus MCR, sorry, NCR minus MCR plus 1 அப்படிங்கிறது ஃபார்முலா ஃபார் ஸ்ட்ரைட் லைனுக்கு. ரைட், அப்போ 15C2 minus 5C2 plus 1 அப்படிங்கிறது ஸ்ட்ரைட் லைனுக்கான ஃபார்முலா ஆன்சர் கிடைக்கும். ட்ரையாங்கிளுக்கு எழுதிடலாமா? ட்ரையாங்கிளினுடைய ஃபார்முலா NCR minus MCR மட்டும்தான். அப்போ 15C3 minus 5C3ங்கிறதுக்கு ஆன்சர் கிடைக்கும். இதை ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ நம்ம பேசின எல்லா விஷயத்தையும் ஒரே இடத்துல ரீகால் பண்ற மாதிரி நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். இதே ட்ரையாங்கிளுக்கு பதிலாக குவாட்ரிலேட்டரல் ஒரு நாற்கரத்தை உருவாக்குற மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்னா ஃபார்முலா அதே ஃபார்முலா தான், NCR minus MCR எம் என்னோடைய வேல்யூ 15 பாயிண்ட்ஸ், குவாட்ரிலேட்டரலுக்கு 4 பாயிண்ட் வேணும், 15 C4 minus M, collinear points 5 இருக்கு, C4 அப்படிங்கிறது ஆன்சர். ரைட், எல்லாருக்கும் புரிஞ்சுங்களா? ரைட், என்னங்கிறது நம்பர் ஆஃப் பாயிண்ட்ஸுங்க டோட்டலாக, எம் அப்படிங்கிறது collinear points, ஒரே நேர்கோட்டில் அமைந்த புள்ளிகளை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து ஆறுங்கிறது நீங்கள் எதை ஃபார்ம் பண்ண போறீங்களோ அதுக்கான எவ்வளோ பாயிண்ட்ஸ் தேவையோ அதை யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸ்ட்ரைட் லைனுக்கு மட்டும்தான் அந்த ஃபார்முலாவில் +1 வருது. ஸ்ட்ரைட் லைன் இல்லாமல் குவாட்ரிலேட்டரல்லையோ நாற்கரமாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி ட்ரையாங்கிள் முக்கோணத்துலேயோ அந்த +1ங்கிறது கிடையாது. அடுத்தது கொலினியர் பாயிண்ட்னு சொல்லியிருந்தா மட்டும்தான் இந்த புதுசான ஃபார்முலாஸ் எல்லாமே வரப்போகுது. நான் கொலினியர் பாயிண்ட்ஸ்ன்னு கேள்வி சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்ம எப்பயும் போடுற மாதிரி போடுற கான்செப்ட் தான். ரைட், ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேங்க. இந்த collinear and non collinear full கான்செப்டும் ஒரு கிளியர் ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து போகலாம். ரைட்.